தான் அவர் மீது சமயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு செய் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்தது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற விவரமும் தெரிய வந்தது. நீதி நீதிபதி முன்பாக mohan ji அவர்களை ஆஜர்படுத்திய போது கைது நடைமுறைகளில் உள்ள குளறுபடிகளை காரணம் காட்டி அவரை சொந்த ஜாமீனில் விடும்படி கேட்டோம். நீதிபதி ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த ஜாமீனில் விடுதலை செய்துள்ளார்.
யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார்? எந்த
சமயபுரம் கோவில் வந்து சமயபுரம் கோவில் மேலாளர் புகார் கொடுத்ததாக அந்த ஐபிசி தமிழ் யூடியூப் சேனல் பேட்டியை பார்த்து சமயபுரம் கோவில் மேலாளர் புகார் கொடுத்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்திருக்காங்க. நேற்று மாலை ஆறு மணிக்கு அவர் புகார் கொடுத்த உடனேவே அவருக்கு ஏதோ கைது குறிப்பானை கொடுத்ததாகவும் அவர் இன்று மூணு மணிக்கு தானாக வந்து ஆஜரானதாகவும் ஒரு ஆவணங்களை தாக்கல் செய்திருந்தார்கள். அதில் நடைமுறை குளறுபடிகள் காரணமாக நீதிமன்றம் அவரை பிணையில் விடுதலை செய்துள்ளது. சொந்த ஜாமீனில்.
mohan jiக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களா?
மோ mohan jiக்கு நோட்டீஸ் கொடுக்கல. அவர் நீதிமன்றத்தில் தான் அவர்கிட்ட நோட்டீஸில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
இல்ல, வண்ணாரப்பேட்டையில இருந்து அவரை கூட்டு வந்தாங்களா, சமயபுரத்துல அவரே ஆஜரானார்னு சொல்றாங்க.
பின்னிட்டு இல்லை, அவர் வந்து அவரை கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க. எந்த போலீஸ் கைது செஞ்சிருக்கு என்னென்னு அவங்க குடும்பத்துக்கு எந்த தகவலும் தெரிவிக்காமல் ஏதோ கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க அவரை. இங்கே trichy வந்த பிறகு தான் சமயபுரம் போலீஸார் வழக்கு போட்டாங்கன்னா அஞ்சு மணிக்கு தான் அவர் குடும்பத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த தகவல் நீதிபதிக்கு தெரிஞ்சதுனால தான் அதை வந்து கேன்சல்
கூட்டு வரும்போது
இல்லை, அவங்க கை அது அது மட்டும் இல்லை, இந்த தகவல் இல்லை, கைது நடவடிக்கையில் நேரங்கள் தவறாக குறிப்பிட்டிருக்கிறது, கைது நடவடிக்கையில் நிறைய குளறுபடிகளை செஞ்சுருக்காங்க. அதனால் நீதிமன்றம் சொந்த ஜாமீனில் விடுதலை செஞ்சிருக்கு.
இல்லீகல் அரெஸ்ட்ன்ற வார்த்தையை
இல்லை, இல்லீகல் அரெஸ்ட்டுன்னு சொல்லலை. அந்த இல்லை இல்லை இல்லீகல் அரெஸ்ட்டுன்னு அதை இல்லீகல் அரெஸ்ட்டு அரெஸ்ட்டுக்கான காரணத்தை நீங்கள் குறிப்பாக சொல்லலாம். அதாவது கைதுக்கான காரணத்தை அவர் விசாரணைக்கு ஆஜரானார்னு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் ரிமாண்டு கேட்குறீங்க, அதுக்கு காரணம் சொல்லியிருக்கீங்க. எதற்காக கைது செய்தேன்னு குறிப்பாக காரணம் சொல்லலை. அதாவது ரீசன் ஃபார் அரெஸ்ட், கைதுக்கான காரணத்தை குறிப்பாக சொல்லலை, சட்டம் சட்டத்தில் நிறைவுறும் அளவுக்கு சொல்லலை அப்படிங்கிறத நீதிபதி காரணமாக சொல்லியிருக்கார்.
நாளைக்கு ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்களா?
இந்த இந்த விவகாரம்
இல்லை, நாளை வந்து அவர் வேறு வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவர், அவரோட நிரந்தர முகவரி சென்னைங்கிறதுனால அவர் trichy மாவட்டத்தை சேராதவர், வேறு மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இரு நபர்களை ஜாமீன்தாரர்களாக நாளையோ அல்லது நாளை மறுநாளோ ஆஜர்படுத்த சொல்லி நீதிமன்றம் அவருக்கு உத்தரவிட்டிருக்கு.
வேறு காவல் வேற
இவருக்கு கைது நடவடிக்கை இருக்குமா இனிமேட்டு?
இல்லை, இந்த வழக்கில் நீதிமன்றம் வழக்கு தாக்க பிணை கொடுத்துட்டாங்க.
காவல் நிலையத்தில்.
அதனால் இந்த வழக்கில் நீதிமன்ற நிபந்தனைகளை பின்பற்றும் பட்சத்தில் அவரை கைது செய்ய முடியாது.
என்னென்ன நிபந்தனை இருக்குங்க?
அவர் ஜ வழக்கு விசாரணைக்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது, அவ்வளோதான். பொதுவாக எல்லா வழக்குலையும் வழக்கு விசாரணைக்கு இடையூறு செய்யக்கூடாது, சாட்சியங்களுக்கு எந்த இடைஞ்சலும் தரக்கூடாது, அதுதான்.
இல்லை, வேறு எதுவும் நிபந்தனையெல்லாம் விதிக்கலை கையெழுத்து போடுறது?
இல்லை, அது இன்னுமே தான் தெரியும். டீட்டெயில் ஆர்டர் நாளைக்கு தான் காலையில் தான் தெரியும்.